செல்லக்குட்டீஸ் ட்ரோன் ஷாட் பார்க்குறீங்களா? ட்ரோன் ஷாட் அப்படியே போட்டோம். ட்ரோன் ஷாட், ட்ரோன் ஷாட் இதெல்லாம் வந்து அதுவாக நடந்ததா, புயலில் நடந்ததா, வெயில் நடந்ததா, மழையில் நடந்ததா, எதில் நடந்ததுன்னு நினைப்பீங்க. மேன்மேடு. இதெல்லாமே நானே பண்ணினது. இவங்க நலன் கருதி. சில நேரங்களில் சில பேர் கஷ்டப்படுத்துவோம், அதோட இது வந்து அவங்க நல்லதுக்காகன்னு லேட்டாக தான் புரியும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுறது கஷ்டமாக தெரியும், பட் லேட்டாக தான் புரியுன்ற மாதிரியான விஷயம் தான் இதில். நம்மளோட ரெயின் லில்லிஸ் நியூ வெரைட்டிஸ் நிறைய நம்ம பாட்டு இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அவங்களெல்லாம் மழைக்காக என்ன பண்ணிட்டாங்க, நல்லா கண்டினியூஸ் ரெயினுங்க, தண்ணி நின்றுட்டே இருக்குன்றது நல்லா 2-3 நாள் அப்படி சாட்சி பண்ணி இருக்காங்க. திரும்ப 16ஆம் தேதி 17ஆம் தேதி எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து மழை சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா எல்லாத்தையுமே இப்படி சாட்சி மணிக்கு அப்படியே வச்சுட்டேன் பாருங்கள். எல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள். எல்லாரையும் சாட்சி போட்டுட்டேன், எல்லாரையும் சாட்சி போட்டுட்டேன் பாருங்கள். ஒருத்தவங்களோட அங்கே குட்டி முதற்கண்டு எல்லாத்தையும் குட்டி குளமாக அம்புட்டு சாட்சி போட்டுட்டேன், ஒன்று கூட விடலை நான். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? நியூ வெரைட்டிஸ் அடினியம் நிறைய என்னோட கலெக்ஷனில் மதர் பிளான்ட்டுக்காக வாங்கினது, கொண்டது, கண்டது, கழியது அம்புட்டையும் பாருங்கள் எப்படி சாட்சி போட்டு வச்சுருக்கணும், ஒரு தொட்டி விடாமல். பட் இவங்களுக்கு நல்லது அது. அதனால 60 ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற ஈரப்பதம் 2 நாள் மழையில் இருந்தாங்க. அடுத்த 2 நாள் மழைக்கு என்ன பண்ணிட்டேன், சாட்சி போட்டுட்டேன். அடுத்த 2 நாளுமே செம ஹெவி சாட்சி போட்டதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்காங்க. திரும்ப என்னென்னா இவங்க வந்து மழை முடிஞ்சு 16ஆம் தேதி 17 18 ஒரு ஹெவி ரெயின் சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்களை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சாட்சியே தான் இருப்பாங்க இப்படி, அது வரைக்கும் சாட்சியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். வெயில் வந்தாலும் வரபடி வந்துட்டு போகுதுன்ட்டு. இது ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டிங்கல்ல, இப்போ தான் ஒரு இலை வந்தது, 4 இலை வந்திருக்குது. இது என்கிட்ட இப்போ சேலுக்கு இல்லை. இங்கே பாருங்கள் வரிசையாக இவங்களை எல்லாருமே சாட்சி போட்டு அப்படியே தோட்டத்தை சும்மா ஒரு இது காமிக்கல. எனக்கு என்னென்னா காமிக்கிறது பிரச்சனை இல்லைப்பா, உண்மையாக சொன்னோன்னா அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சிஸ்டர் சிவப்பு கலர் பால்சம் விதை கொடுங்கம்பாங்க. இதுவே மழைக்கு எங்கிட்டோ கடந்து இப்போ தான் முளைச்சி வந்து பூத்துக்கிட்டு இருக்கு. இது காய் விடுமா, அந்த காயிலேருந்து விதை சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா, அதெல்லாம் தெரியாது. நான் நல்லாவே தான் சொல்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க வந்து, இல்லை கொடுங்க சிவப்பு பால்சம் விதை. ஏன்னா நான் இதுலேருந்து எங்கிட்ட இப்போ எடுத்து கொடுக்க சொல்லுங்கள் நீங்கள். அது நம்ம கொடுக்குற நம்பிக்கையில் அவங்க கேட்கறதுன்னு சொல்லி நான் அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறேன் ஒரு பக்கம். பட் இருக்குது அப்படின்றப்ப கண்டிப்பாக வியாபாரம் பண்ணுறேன் நான் கொடுக்க தானே செய்வேன் சொல்லுங்கள் நீங்கள். கொடுக்காம இருப்பேனா? டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாங்கிறது தான் என்னோடது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி கலடி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது, எனக்கே ரொம்ப பிடிக்கும். இப்போ தாங்க வச்சுருக்கேன்னா சோஃபி இது மாதிரி வந்து நான் எங்கேயுமே வந்து ட்ரஸ்ட் ஒர்த்தியாக வந்து இது பண்ண முடியல, அதனால் அதை எனக்கு கொடுத்து அனுப்பிடு இப்படின்னு ஒரு ஆள் இல்லை 10 பேர் கேட்குறாங்கன்னு வைங்க. நான் இதை என்ன செய்யட்டும்? ஒன்றே ஒன்று இப்போ தான் இந்த மாதிரி எங்கிட்ட மழைக்கு கடந்து முளைச்சி வருது, ஒன்று தான் இருக்குது, அதனால் இது கொடுக்க முடியாது. பட்டு எனக்கு என்னென்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இது அழகாக கூட என்னால் ரசித்து இது மிலிட்ரி கலடின்னு சொல்லும்போது நியூவாக இருக்கவங்க புரிஞ்சுக்கிறாங்கல்ல, அதை கூட எனக்கு இது பண்ண முடியாமல் போயிடுது சில நேரங்களில். அதுதான் வருத்தம். சில பேர் ஆமாம் பெரிய இது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இது உண்மை. அதனால் ஏய் நீ வீடியோவில் இல்லைம்ப அதும்ப இதும்ப என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனால் எனக்கு இருக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு என்கிட்ட உரிமையாக கேட்குற தங்கங்களும் இருக்காங்க. பட் ஒன்றே ஒன்று இப்போ தான் வந்திருக்குது.
இது மல்டிப்ளேலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் ஆகாது. வேற எங்கேயாவது இதே மாதிரி முளைச்சிச்சுன்னா நான் தரேன். மற்ற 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 நியூ வெரைட்டிஸ் நிறைய இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் புதுசுன்றதை மழைக்கு காமிக்காமல் அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன். இங்கே எல்லாமே new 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 varieties. அதெல்லாமே வந்து மழைக்கு காமிக்கக்கூடாதுன்னு போர்ட்டிகோல தூக்கி வச்சாச்சு. எப்படியும் ஒரு 100 வெரைட்டி புதுசு இன்னும் இருக்கும்னு நினைக்கிறேன். 100 கூடவே இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பா சாமி, எவ்வளோ ஹைப்ரிட்ஸு, எவ்வளோ இது சேர்க்க சேர்க்க சேர்ந்த மணியுமா இருக்குது. பட் தமிழ்ச்சி கார்டனோட ஒரு பெரிய ஆசை என்னன்னு சொல்லிட்டா, ஒரு பிக் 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 ட்ரீம் என்னவா இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டில் சொல்கிறேன் நான். ஏய் யூடியூபர் நான் அப்படி தான் பேசுவேன். சொல்கிறேன் தங்கங்களா, சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன். உங்களோட கெஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா? உங்களோட கெஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லிலப்பாய் லிலப்பாய் சூப்பர் லிலிப்பாய். இங்கே பாருங்கள், அழகாக இவங்களையும் சாய்ச்சி போட்டேன். எல்லாம் தம்மாந்தாண்டி தம்மாந்தாண்டி. இங்கே பாருங்கள், எல்லாரையும் தூக்கி இப்படி சாய்ச்சி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி. அதுலேருந்து இங்கே பாருங்கள், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு வந்திருக்குது. மழை காலத்தில் அடினியம் சீட்ஸோடது இங்கே பாருங்கள், தண்ணி ஓவராகி இங்கே பாருங்கள், நம்ம கொப்பளம் உடம்புல வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஸ்கின் எப்படி பீல் ஆகி படங் படங்குன்னு போய் இங்கே பாருங்கள் விழுந்தேடுச்சு. இந்த சீசனுக்கு மழை எப்போ அடினியத்தை எப்படி காப்பாற்றுன்னு கேட்குறீங்களா? இவங்களுக்குலாம் நான் தண்ணியே ஊற்றலை, அந்த மழை தண்ணி அதுவாக பட்டு இது பண்ணி இப்படி இருக்காங்க. பட் இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சுத்தமாகவே அடினியம் வந்து நான் தண்ணியே ஊற்றலை, மழையில் வந்தும் தண்ணி படாமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் தண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே நான் அதுக்கு ஊற்றலை. இந்த மாய்ச்சரே போதும், காற்றுல இருக்க ஈரப்பதமே போதும்ட்டு விட்டுட்டேன். மோர் தேன் 1 மந்த் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தெரியும், கல் மாதிரிக்குள்ள இப்படி இது பண்ணி போயிருக்கும். மணலில் இது பண்ணி வச்சதுனால மணல் இப்படி வருது. மணல்னா நான் மணல் வாங்கி போட்டது வேறு. எங்கள் ஏரியா மண்ணே இப்படி தான் சீனி மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா சீனி மாதிரியே இருக்கும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வெரைட்டிக்கு நான் தண்ணியே ஊற்றலை இங்கே இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி மழை காலத்தில் எல்லாத்தையும் சொட்டு தண்ணி படாமல் இது பண்ணி வச்சோன்னா அவங்க அவங்க பாட்டுக்கு கண்டிப்பாக அழுகல் இல்லாமல் வருவாங்கப்பா. பாருங்கள், மாடியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் தண்ணி வந்து சாய்ச்சி போடல. நேற்றுக்கே வீடியோ பண்ண நினச்சி பண்ண முடியல. என்னென்னா இதில் இந்த பாசம் பிடிக்கிற மாதிரி வருவாங்க, இப்படி பச்சை பச்சையாக இது மாதிரி ஆவாங்க. மற்றபடி வெயில் வர்றப்ப அது சரியாயிரும். ஸோ இங்கே வந்து என்னென்னு தெரில, காட்ஸ் கிரேஸ் எனக்கு தண்ணி சுத்தமாகவே நிற்கிறது இல்லை. மாடியில் உள்ள எதையுமே நான் சாய்ச்சி போடல. நீ பாருங்களேன், இது அவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேர் கட் பண்ணி விட்டது வெயில் வரணுன்றதுக்காக. ஏன்னா வெயில் இல்லாமல் இருக்குது இல்லையா, வெயில் வந்தால் தான் பூப்பாங்க. மற்றபடி இவங்க யாரையுமே சாய்ச்சி போடல, அழகாக இருக்காங்க. பிங்க் பெட்டி, இது கிட்டத்தட்ட நம்மளோட இது மாதிரி வின்டர் ஸ்வீட் மாதிரி இருக்குல்ல. ஆமாம், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. மல்டிப்ளை நிறைய ஆகுது பிங்க் பெட்டி. இங்கே ஒரு சம்மங்கி பூ வந்துட்டுருக்காங்க. இவங்க என்ன கலர் வர போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. I hope இது வந்து எல்லோவாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. இலையை பார்த்தா குச்சி குச்சியாக இப்படி எனக்கு வந்ததில்லை. பார்க்கலாம் எல்லோ எப்படி இது பண்ண போகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் தங்கங்களா. ஃபேரி மூன் அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. இத்தனை பல்பு இருக்கிறதே நான் நோட் பண்ணவே இல்லை. இப்போ தான் ஹேர் கட் பண்ணோன்னா ஓ இந்த லேபிளா அப்படின்னு தெரியுது. கலர்ஃபுல் இதெல்லாம் வந்து ஒரு சமயம் ஒன்றா நான் கலெக்ட் பண்ண வைங்க. இதெல்லாம் ரீபாட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது ரீபாட் பண்ண வேண்டிய வேலை. அது மாதிரி ட்ரீம் பிங்க் எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டி. இவங்கெல்லாம் எல்லாம் நிறைய வேலை இருக்குப்பா.
பார்த்தீங்களா இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்க சாம்?
சன்பாத் இருக்கிறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
சன்பாத்.
சன் பாத்தா?
ம்.
நான் ஒன்று சொல்லட்டா?
ம்.
நீ எப்போ குளிச்சாலுமே நான் சொல்லுவேன் என் சன் பாத் எடுத்துட்டு இருக்கேன். My son bath, my son taking bath. அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஒன்னதான் தம்ப்நெயில்ல வைக்க போறேன் சாம் குட்டி. ஏய் ஒரு கதை சொல்லிட்டா எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, அப்படியே அப்படியே பார்க்க சொல்ல எனக்கு அப்படியே மலைப்பாக இருக்குது. எப்படி இவ்வளோ தொட்டியும் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அங்கங்கே பேரப்பட் வால் அது இது எல்லாங்க ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஒரு பெரிய 18 x 8லேயும் 4 4 இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வெரைட்டி இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா. ஏம்மா இன்னும் வேற அத்தனை வெரைட்டி. டேய் ரெயின் லில்லிக்கு ஒரு எண்டே இல்லையாடா, எண்டு கார்டு போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்களாம் மட்டும் ஹைப்ரிட் வச்சுட்டே இருப்பீங்க, இப்போ மற்றவங்க பண்ண மாட்டாங்களா? பண்ணுவோம். எப்படியும் 2000 3000 வெரைட்டி வரும்னு நினைக்கிறேன் போகிற போக்க பார்த்தா. இது அவ்வளோத்தையும் நான் வந்து ரீபாட் பண்ணணும். என் நிலமையை வச்சு பாருங்க, ஃபுல்லாக ரீபாட் பண்ணணும்ப்பா. அது இல்லாமல் இந்த சைடு இருக்க பேரப்பட் வால் இது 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 ஒன்று விடலை, அவ்வளோத்துலேயும் வச்சாச்சுங்க பாருங்கள். இது எல்லாத்தையும் நான் ரீபாட் பண்ணுற வேலையை நினச்சா மலைப்பா இருக்குது. ஏய் நீ கதை சொல்லுடா, நீ சும்மா சும்மா நம்மகிட்ட கதை பேசுவேல, கதை சொல்லு. ஏன்னா இந்த பக்கம் பார்க்க அழகாக இருக்க முடியும், இந்த பக்கம் பாபி பாபி கேர்ள், ஆமாம் பாபி கேர்ள்.
சரி.
இங்கே திரும்ப டோரா புஜ்ஜி மாதிரி.
அம்மா அங்கே இருக்குல்லம்மா, அங்கே தண்ணி, அங்கே அவ்வளோ தண்ணி இன்னைக்கு இருந்துச்சுமா.
ஆமாப்பா.
நேற்றெல்லாம் மழை பெய்யும் போது அங்கே செம்மையாக போட்டு விடலாம் தெரியுமா?
ஆ எவ்வளோ நாள் இப்படி நீ குழந்தையா இருப்ப? கொஞ்ச நாள்ல உனக்கு வா.
ஒரு தினம் போட்டு விட்டேன் நான் நேற்று அங்கே போய் அந்த மண் ரோட்டில்.
அப்படியாடா? ஆ ஏன் சாம் குட்டி எவ்வளோ நாள் இப்படி குட்டி பிள்ளையாவே அம்மா பின்னாடியே வருவ? அப்புறமா கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிடுவே சாம். என்ன சாம் பண்ணுற? சாம் சாம் இங்கே பாரு சாம், அம்மாவோட ட்ரெஸ் இது பண்ணுறத. சாம் குட்டி அங்கே பாரு, மலை இது மலைங்கிற மரம் ரொம்ப ஹைட் ஆயிடுச்சுடா. இது வீடை விட ஹைட் ஆயிடுச்சுடா பத்தியா?
ஆமாம்,
நானும் சாம் மட்டும்தான். செஃபி குட்டி ஸ்கூல் போயிட்டா.
ஒரு 10 அடி இருக்கும், 15 அடி,
ஏய் என்னடா தங்கம் பேசுற, அடி அதிகம்டா அதெல்லாமே.
20 அடி,
More than I think 40 feets இருக்கும்னு நினைக்கிறேன்.
30.
அந்த டிப்பு வரைக்கும் போகிறோம். வீடோட ஃபஸ்ட்டு லெவல் வந்து 10 10.5 சொல்லுவாங்க.
அம்மா I think nearly 50.
2 level இருக்கலாம்டா. அப்பாட்ட கேட்டால் ஓரளவு கரெக்டாக சொல்லுவாங்க. நல்லா இருக்கு. ஆனால் அந்த கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. எங்கிட்டு திருப்பினாலும் தொட்டியாக இருக்குது. அதுதான் எனக்கு பார்க்க ஒரு மாதிரி இருக்குது. எங்கிட்டு திருப்பினாலும் தொட்டி. ஆனால் இவ்வளோத்தையும் ரீபாட்டு, ஐயோ நினச்சி பார்த்தாலே ஒரு மாதிரி மாதிரி இருக்குது.
தொட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு விளாண்டா.
இந்த தொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு உனக்கு மொட்டை மாடி ஃப்ரீ ஆகிட்டு நீ விளையாடணும், அவ்வளோதானே?
ஆமாம்
ஆசையை நிறைவேற்றுறேன் விடு. இது எல்லாத்தையும் உனக்கு காலி பண்ணணும் அப்படி தானே?
ஆமாம்
காலி பண்ணிட்டு நீ விளையாடணும் அவ்வளோதானே?
ஆமாம்.
விடு விளையாடிடலாம். சூப்பராக விளையாடி ஒரு பிளாக் ஒன்று போட்டு நிலா சோறு மொட்டை மாடி சோறு எல்லா சோறு சாப்பிடுவோம் பண்ணுமா, சரியா?
ஒரு தடவை கவுச சோறு சாப்பிட்டோம்ல.
ஜீ பூம் பா அப்படின்னு போட்டு அம்மா என்ன பண்ணுவேன், இந்த தொட்டியெல்லாம் சாய் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிடுவேன். ஓகேவா?
ஓகே.
பண்ணிடலாம். ஓகே.
கடவுள் கருணை புரிஞ்சு கொஞ்சம் துணிமணியெல்லாம் காய போடுறதுக்கு வெயில் கொடுத்துருக்காருங்க. இங்கே பாருங்க, மண் வச்சதுலேருந்து எப்படி இது பர்ஸ்ல என்ன எப்படி வளர்ந்து கிடக்குன்னு காடு மாதிரி. செமையாக இருக்குல்ல? கொஞ்சம் வெயில் வெட்டரிச்ச மாதிரி இருக்கு.
தேங்காய்.
ஆ, நானும் சாம் குட்டியும் மாம் சன் அவுட்டிங் போகலாமாடா?
தேங்காய். போகலாம்.
நம்ம கடை பக்கம் போயிட்டு வருவோமா?
ஆ.
ஆ, மாம் சன் அவுட்டிங் போயிட்டு வந்துடலாமா? ஆ,
அம்மா இன்னைக்கு சாயந்தரம் லாங்குவல் மால் போகலாமா?
சத்தியமாக என்னை விட்டுருடா. அந்த மாலுக்கு மட்டும் என்னை கூப்பிடாதடா. மால்னு மட்டும் சொல்லிடாதடா.
ப்ளீஸ், பிடிச்சிருக்கு.
என்ன அங்கே இருக்கு இன்ட்ரெஸ்டாக சொல்ல நீ கொஞ்சம்.
ரிலாக்ஸ் ஃபன் ஜோன் போகணும்.
What?
Relax fun zone.
Relax fun zone.
Fun zone.
நீ போயிடுவ தம்பி உள்ளே போய் ரிலாக்ஸ் ஃபன் ஜோன்னா அம்மா விட மாட்டாங்க. அம்மா வந்து வயசெல்லாம் கிடையாது அந்த வயசு. அம்மா ரிலாக்ஸ் பண்ண முடியாதே சொல்லு.
நீங்கள் வேணா வச்சு ட்ரெஸ் எடுக்க போயிடுங்க.
ஸ்பா போயிடுட்டா ட்ரெஸ் எடுக்க போயிடவா?
ம்.
எனக்கு பிடிக்கலடா.
கிறிஸ்மஸ்க்கு.
கிறிஸ்மஸுக்கா? இப்படி தாங்க சாம் குட்டியோட பேசிகிட்டு இருப்பேன். பேசுவேன் பேசுவேன் பேசுவேன், அவங்க கூட பேசிகிட்டே இருப்பேன். சாம், நான் உங்ககிட்ட பேசினா எனக்கு ரிலாக்ஸாக இருக்குது சாம். எனக்கு அதுதான் மேம் என்னோட ரிலாக்ஸ் ஃபன் ஜோன். ஆனால் உனக்கு என்கிட்ட பேசிகிட்டு இருக்க பிடிக்கல அப்படி தானே? லுக் அட் மீ. உனக்கு என்கிட்ட பேசிகிட்டு இருக்க பிடிக்கல அப்படி தானே?
எனக்கு அங்கே போகணும்.
நீ சரி, நான் 2 1 ஆப்ஷன் இல்லை 2 ஆப்ஷன் கொடுப்பேன். அதில் ஒன்று நீ சூஸ் பண்ணு.
சரி.
உனக்கு ஆப்ஷன் தரேன் இது. ரிலாக்ஸ் ஃபன் ஜோன், தென் அம்மா கூட கதை பேசிகிட்டு இருக்கிறது.
ம்.
அதான் அம்மாவோட ஓல்டு ஸ்டோரியெல்லாம் சொல்லுவேன்ல, நிறைய ஸ்டோரியெல்லாம் சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆமாம்.
நீ அக்காவும் தூங்கும்போது நீ இந்த கை பக்கம் அவள் அந்த கை பக்கம் உட்காந்துட்டு இருக்கப்போ நான் வந்து கேட்பேன்ல, நீ வந்து அம்மா நீங்கள் ஸ்டோரி சொல்லுங்கம்மான்னு சொல்லி.
ஆமாம்.
ரிலாக்ஸ் ஃபன் ஜோனா இல்லை அம்மாவோட ஸ்டோரியா?
ரெண்டு பேருமே.
நோ சாம், நோ, அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆஹா, அம்மாங்க அந்த மாதிரி சொன்னால் பிடிக்காதுல்ல. காக்கெல்லாம் கேட்காங்குதுடா சொல்கிறவேம்மா.
ரெண்டு பேருமே.
ஆ, ஃபஸ்ட்டு இது ரிலாக்ஸ் ஃபன் ஜோன் அதுவும் வேணும், இது அம்மாவோட ஸ்டோரி இதுவும் வேணுமா?
ரெண்டு பேருமே. ம்.
அப்படி சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு உனக்கு எது? உனக்கு அம்மா ஸ்டோரி சொல்கிறத விட உனக்கு ரிலாக்ஸ் ஃபன் ஜோன் போய் அந்த லாங்குவல் மாலில் விளையாடுறது தான் பிடிச்சிருக்கா? டிங்குன்னு ஒரு கண்ணடி பார்ப்போம். சாம் ப்ளீஸ் சொல்லுடா.
ம், தெரில.
ஐ ஐ ஏய் மழுப்பாதடா. சரி சொல்லு, ப்ளீஸ் சொல்லு.
உங்களுக்கு ஒரு ஸ்டோரி கேட்குறேன்.
ஆ, அம்மா கண்ணை பார்த்து சொல்லு பாப்போம்.
உங்களுக்கு ஒரு ஸ்டோரி கேட்குறேன். உங்களுக்கு ஒரு ஸ்டோரி கேட்குறேன்.
அதான் ஃபஸ்ட்டா? ஐ, நான் இப்போ வேணா ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு கேட்குறேன், சொல்கிறியா? ஆ, ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு நான் கேட்குறேன், உண்மையை சொல்கிறியா? பாஸ் வச்சுட்டேன், சொல்லு.
நீங்கள் சொல்கிறது தான்.
என்ன நான் சொல்கிறதானா எனக்கு புரியலை.
நீங்கள் ஸ்டோரி சொல்கிறது தான் பிடிச்சி.
அதுக்கப்புறம் தான் ஃபன் ஜோன் இதுவா? ஓ, வெரி குட் தங்கமே. சரி பார்க்குறேன், மழை நம்மளுக்கு இன்னும் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு வராதுன்னு நினைக்கிறேன் சாம். இல்லை ஸோ போயிடலாமா? அம்மா கூட டூ வீலரில் வரியா இல்லை ஆட்டோ எடுத்துகிட்டு போவோமா?
ஆட்டோ எடுத்து போகலாம்.
ஆட்டோ தானே பிடிக்கும் நம்மளுக்கு, செம்ம ஜாலியாக காற்று வாங்கிட்டு. சரி, நான் ஒரு 10 நிமிஷம்.
மாமா ஸ்டெஃபி வரட்டும்.
இந்த பாசக்கார பயல்களுக்கு மழை அவளும் வருவா, மழையும் வந்துருமே.
சாயந்தரமா சாயந்தரமா போகலாம். பரவாயில்ல, மழை வந்தா பெண்ணா.
சரி, அப்போ ஒன்று பண்ணா, நீயும் நானும் பவுட்டிக்கு போயிட்டு வந்துடுவோம்.
ம்
அப்புறம் அக்கா வந்தோன்னா முடிஞ்சா வேணும். நோ நோ நோ, இறங்கு இறங்கு இறங்கு, பண்ணக்கூடாது. பண்ணலாமா? நீங்கள் என்ன நினைக்கலாம் தங்கங்களா, என்னடா இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு.
ம்
என்னோட ரிலாக்ஸே என்ன தெரியுமா, என்னோட ரெயின் லில்லி, ஏன்னா மண் கலவை போடுறது, அப்புறம் புல் பிடுங்கிறது, இது அதுக்கப்புறம் எந்த எதிர்பார்ப்புமே இல்லை.
தேங்காய் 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 தேங்காய்.
இன்னசென்ட்டாக அந்த இந்த குழந்தைகள் பேசுறது. நேற்றுக்கு பேங்க்கு போயிருந்தேன், அங்கே ஒரு பிள்ளை வந்துருந்துச்சு. உட்கார வச்சு அதை பேசி அதுக்கிட்ட இது பண்ணி அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு என்னடா வயசு இருக்கும்? ஆதவனா? அவன் பேர் என்ன?
தன்வந்த்.
தன்வந்துக்கு என்ன வயசு இருக்கும்?
வயசுலாம் இல்லை, 8 months பேபியோ சம்திங்.
ஆ, 8 months baby. அவன் கூடயும் போய் கொஞ்ச நேரம் அப்படியே கலாச்சு விளாண்டு அப்படியே இது பண்ணிட்டு வரணும்னு தோணுது. டைம் தான் இல்லை. சரி, நம்ம அது டைம் பண்ணிடலாமா? ஸோ ரெயின் லில்லிஸ் பார்த்துட்டு இருக்க என்னோட தங்கங்கள் வைரங்கள் உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன்டா தங்கங்களா. ஏன்னா மண்டேக்கு மேலே தான் நான் அனுப்ப போகிறேன்.
வாங்க.
அதனால் கொஞ்சம் நான் ஃப்ரீ ஆகிக்கலாமேன்னு பார்க்குறேன். வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாருக்குமே எல்லா பல்ப்ஸுமே இருக்கும், இல்லைன்னு இல்லை. ஆஃபர் போட்டு எல்லாமே, கிறிஸ்மஸ் ஆஃபர் போட்டு எல்லாமே இருக்கும். எல்லா ஊர்லேயும் மழைன்னு கேள்விப்பட்டேன். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்ன நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்லேயும் குட்டி குட்டி பேபிஸ் இப்படி இருப்பாங்க. சாம் ஒன்றும் பேபி கிடையாதுன்னு நினைக்கலாம். பட் பெத்த தாய்க்கு எவ்வளோ பெருசானாலும் அது பேபி தான். ஸோ
குற்றாலத்துலலாம் அப்படியே பீச்சு அடிக்க சாரல்
ஆமாடா, பார்த்தேல்லப்பா நீ. ஆ ஆமாப்பா.
அப்படியே மேல் அடிக்குதுமா.
அதனால் நான் அவனோட வாய்ஸை கூட ரசிப்பேன். நான் சாமோட வாய்ஸை கூட அப்படியே ரசிச்சுட்டு இருப்பேன். இந்த வாய்ஸ் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? ஏன்னா பசங்களுக்கு ஒரு வயசு வந்தோன்னா மாறும் இல்லையா?
ஆ சரி, எனக்கு பண்ணித்தாங்க. அன்னைக்கு சொன்னது நம்ம வீடியோ எடுத்தது.
என்னது?
இந்த கல் எப்படி பண்ணால் நெருப்பு வரும்ல, ப்ளீஸ் அதை பண்ணி தரணும்
ஐயோ பாருங்க, சொன்னேன்ல, கல்லு ரெண்டை உரசி நெருப்பு உண்டாக்கி தர சொல்லி கேட்குறான்
ப்ளீஸ்.
சாம். அது நான் அம்மா வந்து ஏப்ரல், ஓகே ஓகே, உனக்காக மார்ச் கண்டிப்பாக வெயில் வந்துடும். மார்ச் மந்த்து உனக்காக 2 கல்லை உரசி நம்ம வீடியோ போடுறோம், ஃபயரை உண்டாக்குறோம். அந்த ஃபயரில் என்ன பண்ணணும்?
chicken 65 போடணும், போட்டே ஆகணும், போட்டே ஆகணும், போட்டே ஆகணும்.
chicken 65 போடுறோம். Okay, very good very good. Okay okay okay. Happy gardening தங்கங்களா.